பாஜக வேட்பாளர் ஒன்றிய அமைச்சர் எல் முருகனின் ஆதரவாளர்கள் பண விநியோகம் செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. விவரங்களை எமது நீலகிரி செய்தியாளர் ஆண்டனியிடம் கேட்கலாம். வணக்கம் ஆண்டனி, விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து தற்போது வந்து ஒன்றிய அமைச்சர் வந்து பாஜக சார்பில் வந்து எல் முருகன் வந்து போட்டியிட்டு வருகிறார். இவருக்கு வந்து தற்போது தோல்வி பயம் ஏற்பட்டுள்ளதால தற்போது என்ன செய்யறாங்கன்னா, வாக்காளர்கள் பணம் கொடுப்பதை வந்து தேர்தல் ஆணையம் வந்து கண்காணித்து வருவதால இவர்கள் என்ன செய்யணும், ஒவ்வொரு கோயில் கோயிலாக சென்று, அதோடு பாஜக எல் முருகனின் ஆதரவாளர்கள் வந்து ஒவ்வொரு கோயில் கோயிலாக சென்று அங்கு உள்ள பிரதிநிதிகளிடம் வந்து 1 லட்சம் 2 லட்சம் பணம் கொடுத்து வருகின்றனர். இன்று கூடி பாத்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ வந்து உதகையில் பல கோயில்களுக்கு சென்று இவர்கள் வந்து 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் பணத்தை வந்து கொடுத்து வருகின்றனர். தற்போது இந்த தகவல் வந்து சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. தற்போது தேர்தல் ஆணையம் வந்து இதை கண்காணிக்கும் பணியில வந்து ஈடுபட்டுள்ளனர். ஏற்கனவே வந்து தேர்தல் ஆணையத்திடம் ஒரு புகார் அளிக்கப்பட்டுள்ளது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில வந்து பாஜக சார்பில் பணப்பட்டுவாடா செய்யப்பட்டு வருவதாக தகவல் வெளியானது. இதனைத் தொடர்ந்து வந்து அப்பகுதியிலிருந்து எல் முருகன் வந்து தோல்வி பயம் காரணமாக பல்வேறு பகுதிக்கு மாற்றப்பட்டு அவர்கள் வந்து கோயில் கோயிலாக சென்று பணத்தை வந்து அளித்து வருகின்றனர். தற்போது வந்து இது குறித்து புகார் வந்து திமுக சார்பில் புகாரும் அளிக்கப்பட உள்ளது. இந்நிலையில் வந்து இன்னைக்கு காலை முதலே வந்து ஒவ்வொரு இடங்களிலும் வந்து பாஜகவினர் தோல்வி பயம் காரணமாக எல் முருகனின் ஆதரவாளர்கள் கர்நாடகா மாநிலங்களிலிருந்து தற்போது வந்து ஏறத்தாழ வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேல வந்து பணத்தை வந்து ஒவ்வொரு கிராமம் கிராமமாக சென்று கோயில்களில் வந்து பணம் பட்டுவாடா செய்து வருவது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் ஆணையம் வந்து இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக உட்பட அதிமுக உட்பட அனைவரும் வந்து கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் தோல்வி பயத்தால் பாஜக வேட்பாளர் ஒன்றிய அமைச்சர் எல் முருகனின் ஆதரவாளர்கள் பண விநியோகம் செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி ஆண்டனி.